வணக்கம்ங்க, கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. வாங்க, இங்கே பார்த்தீங்களா செங்குளவிங்க. இருக்கிறதுலே செங்குளவிலே வந்து சின்னதுங்க. இன்னும் வந்து பெரிய குளவியெல்லாம் இருக்குதுங்க. இது எவ்வளோ அழகாக வீடு கூடு கட்டிகிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அழகாக தான் இருக்குங்க. எங்கேயாச்சும் கை கீது போய் பட்டுருச்சு அவ்வளோதாங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டி வச்சிருங்க. சரி, அதை கூடு கட்டுறதை நம்ம அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிற பாருங்க. பார்த்தீங்களா, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்குதுங்க. நமக்கு பக்கத்தில் போனோம்னா கொட்டி வச்சிருமில்லங்க. அதனால கொஞ்சம் நம்ம இதுக்கு மேலே கொண்டு போகக்கூடாதுங்க. டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்ட்டு வந்து கொட்டி வச்சிருங்க நம்மளையா. எப்படியெல்லாம் கட்டி கட்டி வச்சிருக்குது பார்த்தீங்களா, அடுக்கடுக்கா. நமக்கு இன்றைக்கி இதாங்க வீடியோ. இது அதெல்லாம் எங்கே எப்போ கட்டுவோன்னு நம்ம பார்க்க முடியாதுங்க. அதை பார்க்குறப்ப நம்ம வீடியோ எடுத்தால் தாங்க. பார்த்தீங்களா, நான் க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் கொண்டு காட்டுறேங்க. இது வாட்டர் ஆப்பிள் மரங்க. அந்த இலையில வந்து கூடு கட்டிகிட்டு இருக்குது பாருங்க. சவுண்டு போடுது பார்த்தீங்களா, தனித்தனியாக தனித்தனியாக கட்டுது பாருங்க. எங்கேயாச்சும் பட்டுருச்சுன்னு வைங்க, அவ்வளோதான், நல்லா கொட்டு விழுகுங்க நம்மளுக்கு. இன்னும் இங்கே பாருங்க, இது மட்டும் இல்லைங்க. இங்கே பார்த்தீங்களா பாருங்க, இந்த இலையிலையே கட்டிகிட்டு இருக்குது பாருங்க எல்லாம். இன்னும் பெரிய குளவிலாம் இருக்குங்க. அந்த கோதுமைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு குளவிங்க. செங்குளவி, இதெல்லாம் வந்து செங்குளவி அதோடு சேர்ந்ததுங்க. அப்புறம் தும்பின்னு சொல்லுவாங்க. தும்பி, கோதுமை, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த மரத்தை வீட்டில எல்லாம் மரம் இருக்குதுன்னா அதை வந்து நல்லா ஓட்டை போட்டுருங்க. குளவிலேயே வந்து நிறைய இருக்குங்க. இது மூலமாகவும் அந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் வந்து நடைபெறுங்க. அந்த பூவிலையெல்லாம் போய் உட்காந்து அந்த தேன் எடுக்கும்போது அந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் நடைபெறுங்க.
ரொம்ப க்ளோஸில் கொண்டு போயாச்சுங்க. இனி போனால் நம்ம கொட்டு தாங்க விழுகு. எவ்வளோ நல்லா கட்டிகிட்டு இருக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ கட்டுதுன்னு பாருங்க. இதில் தாங்க மாடெல்லாம் பிடிச்சிட்டு போவோம். மாடு எங்காச்சும் வந்து ஒரு தட்டு தட்டி விட்டுதுன்னா மாட்டுக்கு ரெண்டு கொட்டு விழுந்துருங்க. நல்லா பெரிய மரம் தான் பாருங்க. இவ்வளோ பெரிய மரம். அந்த மரத்தோட இலையில தான் இங்கே வச்சுருக்குதுங்க. சரி, நம்ம தண்ணி பாய்க்க பாய்க்க என்னடா இப்படி பறந்துட்டுருக்குன்னு வந்து பார்த்தா குளவிங்க. நல்லா மரம் நல்லா நிழலா இருக்குங்களா? நல்லா கட்டிகிட்டு இருக்குதுங்க. சரி, கட்டிகிட்டு இருக்கட்டுங்க. நம்ம நம்ம வேலையை போய் பார்ப்போங்க. ஓகேங்க, பாய்.